வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபக் வந்து உடஞ்சி அழுறாரு முத்துக்குமரன் கிட்ட. முத்துக்குமரன் வந்து ஆறுதல் சொல்கிறாரு. எதுக்காக உடஞ்சி அழுறாரு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அவர் வந்து லைவ்ல அவர் வந்து அழுறதை நம்மளால் பார்க்க முடியுது. என்ன சொல்லி அழுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எலிமினேட் ஆகி போனதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி கிட்ட நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்றத வந்து சொல்கிறாரு. குமரா, என் வீட்லேயே என் குடும்பத்திலேயே வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியுது இப்போது, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நான் பேசுகிறத கேட்குறாங்க குமரா அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே வந்து சொல்கிறாரு. மனுஷன் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கோத்ரூ பண்ணியிருக்காரு. Which means இவ்வளோ நாள் மேபி டாமினேட்டடாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீட்டில். ஸோ அதனால் இவர் பேச்சு அங்கே வந்து எடுபடாது போல். பட் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் இவர் இவர்கிட்ட இருக்கிற நிறைய குட் குவாலிட்டிஸை மேபி அவங்க அப்சர்வ் பண்ணியிருக்கலாம். அதனால அவங்க வந்து இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்றது என்னோட கணிப்பு. உங்களோட கணிப்பு என்னன்றதை மறக்காமல் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழுதுகிட்டே வந்து சொல்கிறாரு. ஸோ நான் சொல்கிறேன் கேட்குறாங்க, அதை வந்து வேல்யூ பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போ நான் பேசுகிறத வந்து என் குடும்பத்தில் வந்து கேட்குறாங்க, என் குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸையே நான் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றே ஒன்று தான் குமரா, எப்படியாவது ஜெயிச்சுட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி, எப்படியாவது நீ தான் வரணும் குமரா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே முத்துக்குமரன் வந்து ஜெயிச்சிருவனே ஜெயிச்சிருவனே கவலைப்படாதானே. ஸோ உன்னை உன் குடும்பத்தில் மதிக்கிறாங்க அப்படின்னா நீ அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ உழைப்பை போட்டிருக்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, அண்ட் then இவ்வளோ நாளாக நீ உழைச்சது, அண்ட் then Bigg Boss வீட்டுக்குள்ளே நீ வந்து நீ யார் அப்படின்றத உன் உலகத்துக்கே காட்டியிருக்கு, உங்கள் குடும்பத்துக்கும் காட்டியிருக்கு. ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற சேஞ்சஸை உன்னால் உணர முடியுது, நீ டிசர்வ் ஃபார் it அப்படின்றதையும் வந்து அவர் வந்து அவர் பாணியில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.